செங்கல்பட்டு மாவட்டம் மேலக்கோட்டையூரில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தர்ணாவில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேலக்கோட்டையூர் ஊராட்சி காவல் குடியிருப்பு அருகே குடிசை மாற்று வாரியம் மூலம் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இதே பகுதியில் இரண்டாயிரத்தி இருநூறு காவலர் குடியிருப்புகள் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து முறை முறையாக கழிவுநீர் செல்வதற்கும் குடிப்பதற்கு குடிநீர் வசதியும் செய்து தரப்படாமல் உள்ள நிலையில் மேலும் குடிசை மாற்று வாரியம் மூலம் குடியிருப்புகள் கட்ட அரசு முயல்வதை கண்டித்து மக்கள் இன்று காலை முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திரண்டு தர்ணாவில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே அடிப்படை வசதிகள் இன்றி தவிக்கும் நிலையில் மீண்டும் இந்த பகுதியில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் எனவே குடிநீர் கழிவுநீர் வசதியின்றி தவித்து வரும் நிலையில் இந்த பகுதியில் குடியிருப்பு கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். உடனடி உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வலியுறுத்தி தற்போது பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் வரை போராட்டம் தொடரும் என மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்களின் போராட்டம் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர்.
ஐயா சிஎம் அவர்களுக்கு வணக்கம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஏற்கனவே இங்கே வந்து டிப்ளைட் காலேஜ் வந்திருக்கு, பிஏ இது ஸ்போர்ட்ஸ் காலேஜ் வந்திருக்கு, கோர்ட்டர்ஸ் வந்திருக்கு, ஸ்கூல் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நாங்கள் உத்தரவு கொடுத்து நாங்கள் எதுவுமே தடை பண்ணலை. இங்கே யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. எங்களோட கோரிக்கைக்கு தண்ணி வந்து கோர்ட்டர்ஸில் இருக்க ரெண்டாயிரத்தி எழுநூறு தண்ணி வந்து கக்கூஸ் தண்ணி வந்து வெளியில் வருது. அந்த தண்ணியை தான் நாங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சுக்கிருக்கிறோம். இது மூலியமாக நாங்கள் ஐயா கலெக்டர்கிட்டையும் போய் மனு கொடுத்துருக்கோம். இது வரையும் எங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் வரல. எல்லா இடத்துக்கும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இது பக்கத்துலேயே எங்கள் பக்கத்துலேயே சிறு கொஞ்சம் குழந்தைங்க விளையாட்டு இடம் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஆறாயிரம் குடும்பம் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆறாயிரம் குடும்பம் வர்றதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சமுதாய கூடம் இல்லை, ஒரு ரேஷன் கார்டு இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, எல்லாமே நாங்கள் வெளியில தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து ரேஷன் கார்டு கூட நாங்கள் போனால் ஒரு கிலோமீட்டர் நடந்தாயா போகிற மாதிரி இருக்குது. இதை வந்து சிஎம் எதிராக நாங்கள் கொண்டு போனோம். ஐயா சிஎம் வந்து இதை நான் எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சொல்லணும் ஐயா. சிஎம் ஆண்டா நாங்கள் இதை தாழ்மையோட நாங்கள் கேட்குறோம், கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம், ஊர் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து கேட்குறோம். ப்ளீஸ், நாங்கள் எல்லாம் தண்ணியில் கக்கூஸ் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிருக்கோம். இது வரையும் எங்களுக்கு வாடகை தண்ணியில் தான் நாங்கள் குடிக்கிறோம். சொந்தமாக கூட கிணறு கூட இல்லை சார். எங்களுக்கு அதை கொஞ்சம் நீண்டு சீக்கிரமாக முடிவு சொல்லுங்க ஐயா.
ஸ்ரீதேவி என் பேர்.
பேசலாம். வணக்கம் சார், நான் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் ராமமூர்த்தி. ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்களுக்கு காவலர் குடியிருப்பு கட்டி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு வீடு மொத்தம். அந்த வீட்டிற்கு உண்டான அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு குடிநீர். குடிநீருக்கு என்ன பண்ணுறாங்க, ஏரி, கிணறு, குவாரி இந்த மூணுத்தை நம்பி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு வீட்டுக்கு அடிப்படை வசதி இல்லாமல் நாங்கள் தண்ணியே இல்லாமல் கஷ்டப்படுறோம். ரெண்டாவது, நாங்கள் யூஸ் பண்ணுற கழிவு நீர் போகிறதுக்கு வழியே எதுவும் வகுக்காம எஸ்டிபி பிளான்ட்டு ஒன்று வந்து குடி குடியின் மத்தியிலே கட்டிட்டு எங்கள் நாத்தம் பிடிச்ச இடத்துல தான் நாங்கள் வாழ்ந்துன்னு வரோம். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை, சமுதாய கூடம், கல்யாண மண்டபம் கட்டி கொடுக்குறேன்னாங்க, போலீஸ் ஹாஸ்பிட்டல் வருதுன்னாங்க, எதுவுமே எங்களுக்கு செய்யல. இந்த அடிப்படையில் இப்போ இந்த இடத்துல வந்து ஆறாயிரம் வீடு கட்டினா அவங்களுக்கு குடிநீர் வசதி கொடுக்க முடியுமா? அவங்களுடைய கழிவு நீர் வெளியே செல்வதற்கு வழிவகுப்பார்களா? எங்களுக்கு அடிப்படை வசதி மருத்துவமனை கட்டியிருந்தால் நாங்கள் நிச்சயம் ஆதரவு தருவோம். அதே போல ஒரு சமுதாய கூடம், பஸ் வசதி கிடையாதுங்க. இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருக்கிறோம், பஸ் வசதி இல்லை. பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல பஸ் வசதி கொடுக்குறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டும் வந்துடுச்சு. ஆனா அதை நம்பி நாங்க பஸ் வரும்னு எதிர்பார்த்தோம், இது வரைக்கும் வரல. அடிப்படை வசதி இல்லாமல் இந்த குடிநீர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தா எங்களுக்கு மன கஷ்டம். நாங்க அரசாங்கத்தை எதிர்த்து பேசல, செய்யட்டும், நல்ல திட்டங்களை தீட்டட்டும், எங்கள் மக்கள் ஆதரவு என்றும் உண்டு. நன்றி, வணக்கம்.
ராமமூர்த்தி.
ராமமூர்த்தி சார்.